வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் நான் இப்போ நிற்கிறது வந்து மொன்றியல்ட்ட சிட்டி ஹோலில் நிற்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த சிட்டி ஹோலில் இன்றைக்கு வந்து தமிழ் கலாச்சார மாதமாக இந்த தை மாதத்தை அங்கீகரிக்கிற ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கு இடம்பெற போகிறது. எங்களது சிட்டி கவுன்சிலராக இருக்கிற மெலானி தியாகராஜாவின் ஏற்பாட்டிலே இன்றைக்கு இந்த மொன்றியல் மாநகரிலே இந்த வைபவம் இடம்பெற்று இந்த வைபவம் இடம்பெற போகிறது. சம்பிரதாயபூர்வமாக இந்த சிட்டியினுடைய மேயராக இருப்பவர் அதற்குரிய பட்டயத்தை எங்களது மெலானி அவர்களுக்கு இன்றைய வழங்கி வைக்கப் போகிறார். இன்றைய நிகழ்வு ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் கூட தமிழர் வாழ்விலே இது இன்றியமையாத ஒரு நாளாக இருக்கப் போகிறது. ஏனென்று சொன்னால், எங்கள் கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த இந்த பொங்கல் என்று வருகின்ற இந்த மரபு மாதம் கனடாவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மொன்றியலிலே நாங்கள் அமைந்திருக்கின்ற இந்த நகர சபையிலே இது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன இடம்பெற போகிறது என்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல ரீகன் எப்பொழுதும் என்னை சந்திக்கிற பொழுதெல்லாம் என்னோட என்னிடத்துல நேர்முக வர்ணனை எடுப்பது வழக்கம். அந்த வகையிலே அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நாங்கள் மொன்றியல் சிட்டி ஹாலிலே சந்திச்சிருக்கிறோம். மிலனி லிங்கராஜா அவர்கள் சிட்டி கவுன்சிலராக இந்த டார்லிங்டன் கோட்டினெக்ஸ் ஏரியாவில் டார்லிங்டன் கவுன்சிலுக்கு சிட்டி கவுன்சிலராக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இங்கே ஜனவரி, அதாவது தை திங்கள், மரபு திங்கள் இந்த மாதம் வெகு விமர்சையாக கனடா பூராவும் எல்லா இடத்திலையும் கொண்டாடப்பட்டு வருகிறது மொன்றியல். அந்த வகையில் மொன்றியல் சிட்டி ஹாலில் இன்றைய தினம் அந்த மரபு திங்கள் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைய தினம் இங்கே சிட்டி ஹாலில் அந்த கொண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் நாங்களும் கலந்து கொண்டதை இட்டு மிக்க மகிழ்ச்சி. இது நாடாளுமன்றத்தில் முடிஞ்சு எல்லா அங்கங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தமிழர்கள் வாழுகின்ற இடங்களிலெல்லாம் ஒவ்வொரு சிட்டிகள்லையும் மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் இது அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய அல்ல, கீபெக்கில் அது பிரெஞ்சு உள்ள ஒரு இடத்துல இங்கே இன்றைய தினம் சிட்டி கவுன்சிலில் இது அங்கீகரிக்கப்பட்டு இங்கே இன்றைக்கு நாங்கள் இங்கே இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதை உங்களுக்கு நாங்கள் ரீகன் உடைய வலைத்தளத்தின் ஊடாக பகிர்ந்து கொள்றதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
Um, so let me just say a few words. I think it's, it's always very, um, it's an honor, honor and very emotional to have uh, been able to, with Milaya, recognize the, uh, the effort of the community to the city of Montreal. Uh, I think it shows you how much we appreciate you, how much we see you, uh, and how much what you do for the city is important. So we need to recognize, if we could recognize every single community, it would be amazing. I think every single community in this city uh, is important to this fabric and the diversity. Uh, but the Tamil community, you've been there for a long time, and we're so proud of having you as citizens of the city. And I'm so glad that I had to, you know, work so hard to, to, to be able to do this today. Like I said to her, uh, I come from the Hispanic community, Latin American community, you know, like yourself. We can have a lot of people in these parties. So, <laughs> so probably next year we'll have to have a bigger room.
Yes.
So we can have more people. But uh, today was uh, more uh, the first time that we would do this at the City Hall. It was important, and we're so glad to be able to give you the, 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 the official uh, certificate of this, this declaration for you and the community.
We're so proud of you. We're proud on behalf
Thank you.
Might want to say a few words to the community.
of the Tamil community.
You want to say a few words?
On behalf of Tamils, we are proud to receive that.
The declaration.
Declaration.
Thank you.
Yes.
Last minute நான் நேற்றுக்கு உங்களுக்கு அடிச்சு நீங்க எல்லாரும் இங்க நிக்கிறீங்க. It's it's good that I'm able to show you I can mobilize these many people with one day within twenty-four hours. You guys came in the snow. Thank you so much. I love the Tamil community so much. I'm proud of being Tamil here. Um, and because this is the first time we're doing this, we're just doing it small. And next year, like I said, we're gonna do it bigger and better and grand at City Hall. So what I'm gonna do now is going to introduce uh, to you um, Kavin Alaya Dance Academy. As you know, I used to always dance at all the events. I was a dancer and very proud performer. And now I'm uh, I'm uh, allowing my dance teacher, I used to learn all my dances with the classical dance, to have her younger kids perform here. So please put a uh, give a round of applause for
Montreal மொன்ட்ரியாலும் கியூபெக்கில் தமிழாக்கள் வந்து ஒரு சரியான ரிச்சான கல்ச்சுரல் ஹெரிட்டேஜும் மொழியும் வரலாறு இருக்கிறதால, மற்றது தமிழ் வந்து உலகத்திலேயே ஒ- ஒரு ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் என்றும் தெரிஞ்சு கொண்டு, அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து மொன்ட்ரியாலும் கியூபெக்கில் பல தமிழாக்கள் வந்து இலங்கையில இருந்து சிவில் வாரை வந்து ஆஹ், தப்பிக்கிறதுக்காக இங்கே வந்ததும், மற்றது இங்கே வந்து செக்யூரிட்டியும் டிக்னிட்டி தேடி வந்ததால, மற்றது கியூபெக் வந்து அவைகளுக்கு வந்து அவைகள் வாழ்றதுக்கு தேவையான சப்போர்ட் கொடுத்ததாலையும், மற்றும் கியூபெக்கும் மொன்றியால இருக்க தமிழ் மக்கள் வந்து வ- பல இடத்திலிருந்து வந்திருக்கிறது அஹ், ஒத்துக்கொண்டு, பல இடத்திலிருந்து வந்தா கூட மொழியால வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்ததும், மற்றது அஹ், தமிழாக்கள் வந்து ஜஸ்டிஸும் ஒற்றுமையும் விரும்பி இருக்கிறத ஒத்துக்கொண்டு, அடுத்தது வந்து அஹ், தை மாதத்துல தைப்பொங்கல் கொண்டாடுறது ஒரு ஃபெஸ்டிவல் என்றும் ஒத்துக்கொண்டு, ஆஹ், மற்றது தமிழ் மக்கள் க- கியூபெக்கும் ஒன்றியால வந்து ஆஹ், பல விதமா வந்து கியூபெக்குக்கும் ஒன்றியாலுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்குது என்றும் ஒத்துக்கொண்டு, பொதுவாக வந்து தமிழ் அமைப்புகள் வந்து ஆஹ், கியூபெக்கும் ஒன்றியால வந்து நல்ல வேலை அஹ், திட்டங்கள் எடுத்து அவை செய்கிறதாலேயும், ஆஹ், அது இளம் சமுதாயத்தை வந்து சப்போர்ட் பண்றதா இருக்கலாம், இல்லாட்டி அஹ், இளையோரை சப்போர்ட் பண்றதா இருக்கலாம், மற்றது இப்போ பொது வேலை கூட செய்கிறதென்றும் ஒத்துக்கொண்டு, மிலானி தியாகராஜா வந்து கவுன்சிலராக இருந்து, டார்லிங்டன் கவுன்சிலராக இருந்து கொண்டு ஜனவரி மாதம் வந்து மொன்ட்ரியாலில் வந்து மொத பத்ரிமோன் தமிழ் என்று சொல்லி ரெக்கக்னைஸ் பண்றேன்னு எழுதியிருக்கு.
So இன்றைக்கு வந்து நான் வந்து சிட்டி லெவலில் மொன்ட்ரியால் சிட்டி ஹாலில் நான் தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த் டிக்ளேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to எங்களோட மேயர் சொராயா மார்டினஸ் ஃபெராடா. இது வந்து அ, இது வந்து எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுறது, எங்களோட தமிழ் கம்யூனிட்டி, தமிழ் கான்ட்ரிபியூஷன்ஸ், எங்களோட லாங்குவேஜ், கல்ச்சர் வந்து சரியான rich, and it's very nice we are able to do this here at City Hall Montreal. So எல்லாருமோடு நல்லா செலிப்ரேட் பண்ணி டான்ஸும் டீ எல்லாம் குடிச்சு எல்லாம் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். And guys, we are officially, we have officially declared Tamil Heritage Month at Montreal. Thank you so much.
Madame la mairesse, chers et chers collègues du Conseil, membres de la communauté, famille, amis et partenaires. Aujourd'hui est un moment très spécial. C'est la première fois que quelqu'un de la communauté tamoule prend officiellement la parole ici, à l'Hôtel de Ville de Montréal. C'est un moment attendu, un moment mérité, un moment profondément émouvant. Today, we are not only marking Tamil Heritage Month, we are making space. We are acknowledging a community that has helped build this city, often quietly, often without recognition, but always with resilience and dignity. Je veux d'abord remercier mes collègues du Conseil qui ont soutenu cette reconnaissance. Merci surtout à Soraya Martinez Ferrada, dont l'engagement, le travail constant et la conviction ont mis en lumière l'importance de tenir cette reconnaissance à l'Hôtel de Ville. Ce moment n'arrive pas par hasard. Il est le résultat de travail, de persévérance et d'un profond attachement à la justice et à la mémoire. Tamil Heritage Month is officially recognized across Canada. Since two thousand sixteen, January has been a time to honor Tamil history, language, and culture, and to recognize the contributions of Tamil Canadians to every part of our society. In Ontario, Tamil Heritage Month is also formally recognized, affirming that Tamil history is part of Canadian history. Aujourd'hui, Montréal ajoute sa voix. Ce mois, ce mois a aussi une signification culturelle forte. Il coïncide avec Thai Pongal, une fête de gratitude, de renouveau et de la solidarité. Thai Pongal célèbre la récolte, mais surtout la communauté. Il nous rappelle que rien ne se construit seul, que la prospérité vient du partage et que l'avenir se bâtit ensemble.
Tamil communities have been part of Canada for generations. Many arrived seeking safety, many arrived carrying loss. All arrived carrying hope. Here, they built families, they built businesses, they built cultural institutions, they built community networks, and they gave back again and again. À Montréal et au Québec, la communauté tamoule a enrichi notre vie collective dans les arts, l'éducation, la santé, l'entrepreneuriat, le service public et l'action communautaire. I also want to acknowledge those who have worked at the national level to ensure this recognition exists. I would like to thank Minister Gary Anandasangaree for introducing the motion at Parliament through his leadership and advocacy. Thank you to all community leaders, organizations, parents, elders, and youth who carried this work forward long before today. En reconnaissant le mois du patrimoine tamoul, nous affirmons une chose essentielle, que Montréal est une ville où l'on peut être fier de ses racines et tout étant un citoyen. L'héritage tamoul occupe une place fondamentale dans l'histoire de cette ville et continuera de façonner sa, son avenir. Je suis profondément honorée de pouvoir prendre la parole aujourd'hui au nom de cette reconnaissance et je suis fière que ce moment se déroule ici, maintenant, ensemble. Et je vais dire quelques mots en tamoul. இந்த நாள் மொன்றியல் தமிழர்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். ஏனென்றால் மரபு திங்களை நகர அளவில் அங்கீகரிக்கப்படுவதற்கு எமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பமாக நினைக்கிறோம். நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தை மாதத்தில் தமிழர்களின் திருநாளாக கொண்டாடுவோம். இது நன்றியை தெரிவிக்கும் ஒரு மாதமாகும். எமது மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாட்டை மொன்றியல் மண்ணில் தொடர்ந்து பேணி பாதுகாப்பதற்கு சந்தர்ப்பம் அளித்த ஆன்செம்பிள் மொன்றியல் கட்சிக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Merci. Thank you very much.